ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் இன்றைக்கி விவேகானந்தர் யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். சிக்காகோவிலேருந்து 1894வது வருடம் எழுதியிருக்காரு. யாருக்கு அப்படின்னாக்கா அலசிங்காவுக்கு. அலசிங்காவுக்கு எழுதும் போதே கடிதம் பெருசாக தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கடிதத்துலேயுமே வந்து அவர் ரொம்ப மனசு விட்டு பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அன்பார்ந்த அலசிங்கா, உன் கடிதம் இப்போதுதான் கிடைத்தது. பட்டாச்சாரியாரின் தாய் மறைந்தது கேட்டு மனம் வருந்தினேன். அவர் அசாதாரணமானவள். இறைவன் அவளுக்கு அருளட்டும். நான் அனுப்பிய துணுக்குகளை பிரசுரிக்குமாறு உன்னிடம் சொன்னது பெரிய தவறாகிவிட்டது. நான் செய்த மகத்தான தவறுகளில் அது ஒன்று. எனது பலவீன வேளையில் நிகழ்ந்தது அது. இந்த நாட்டில் 2-3 ஆண்டுகள் சொற்பொழிவுகள் செய்வதன் மூலம் பணம் சேர்த்துவிட முடியும். நான் சிறிது முயற்சி செய்துள்ளேன். எனது பணியை பொதுமக்கள் பாராட்டினாலும் அது எனக்கு பொருந்தாததாக உள்ளது. மேலும் அது எனது மனதையும் கீழே இழுத்து விடுகிறது. எனவே இந்த கோடையில் ஐரோப்பா சென்று அங்கிருந்து நாடு திரும்பி விடுவேன். அதற்கான பணமும் என்னிடம் உள்ளது. இறைவனின் திருவுளம் போல் நடக்கட்டும். இந்திய பத்திரிகைகளை பற்றியும் அவை குறை கூறுவதை பற்றியும் நீ எழுதியிருப்பதை படித்தேன். அது இயல்புதானே. எல்லா அடிமை இனங்களிலும் அவர்களின் தீய குணங்களுக்கெல்லாம் நடுநாயகமாக இருப்பது பொறாமைதான். இந்த பொறாமையும் இணைந்து செயலாற்றும் திறமை இல்லாதிருப்பதுமே அடிமைத்தனத்திற்கு காரணமாக உள்ளது. அதை நீடிக்குமாறு செய்பவையும் அவையே. இந்தியாவை விட்டு வெளியே வராமல் நீ இதன் முழு உண்மையையும் உணர முடியாது. மேலை நாட்டினரின் வெற்றி ரகசியம் இந்த இணைந்து செயலாற்றும் திறனே. இதற்கு ஆதாரம் பரஸ்பர நம்பிக்கையும் ஒருவரையொருவர் உணர்ந்து பாராட்டுவதுமே. ஒரு நாடு எந்த அளவிற்கு வலிமை குன்றியதாகவும் கோழைத்தனம் மிகுந்ததாகவும் இருக்கிறதோ அந்த அளவிற்கு இந்த பாவம் அங்கு அதிகமாக காணப்படுகிறது. ஆனால் என் மகனே, ஒரு அடிமை இனத்திடமிருந்து நீ எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. நிலைமை என்னவோ மோசமாகத்தான் இருக்கிறது, அதில் சந்தேகமில்லை. ஆனால் உங்கள் அனைவரிடமும் நிலைமையை தெளிவாக கூறிவிடுகிறேன். நல்வழியில் முன்னேற வேண்டும் என்ற ஓர் ஆவல் கிட்டத்தட்ட கொஞ்சமும் இல்லாமல் செத்து கிடக்கின்ற, எதிர்காலத்தில் உய்விக்கின்ற வழி உண்டு என்ற நம்பிக்கையே இல்லாமல் மூச்சற்று கிடக்கின்ற தனக்கு நன்மை செய்ய முயல்பவர்கள் மீதே பாய்வதற்கு எப்போதும் ஆயத்தமாக உள்ள இந்த உயிரற்ற பிண்டத்தினில் உயிரை புகுத்த உன்னால் முடியுமா? காலை உதைத்து குதிக்கின்ற குழந்தையின் வாயில் மருந்தை ஊற்ற முயற்சி செய்கின்ற மருத்துவனின் நிலையில் நின்று உன்னால் வேலை செய்ய முடியுமா? ஓர் அயல்நாட்டில் இருக்கும்போது அமெரிக்கனோ ஐரோப்பியனோ தன் நாட்டினரை எப்போதும் ஆதரிப்பான். ஆனால் இந்துக்கள், குறிப்பாக வங்காளிகள், தன் நாட்டினர் அவமதிக்கப்பட்டால் மகிழ்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை பொருட்படுத்த வேண்டாம். உனக்கு மீண்டும் இதை நினைவுபடுத்துகிறேன். வேலை செய்வதற்கே உனக்கு உரிமை உள்ளது, பலன்களை எதிர்பார்க்க அல்ல. பாறையைப் போல் உறுதியாக நில். உண்மையே என்றும் வெல்லும். ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் குழந்தைகள் தமக்கு தாமே உண்மையாக இருப்பார்களானால் எல்லாம் சரியாகிவிடும். விளைவை நேரில் காண்பதற்கு நாம் இல்லாமல் போகலாம். ஆனால் இன்று நாம் உயிர் வாழ்ந்திருப்பது எவ்வாறு நிச்சயமோ அவ்வாறு விரைவிலோ தாமதித்தோ அந்த விளைவு ஏற்படுவது நிச்சயம். நாட்டின் நாடி நரம்புகளில் புதிய உத்வேகத்தை எழுப்பக்கூடிய ஒரு புதிய மின் ஆற்றலை இந்தியாவிற்கு இப்போது தேவை. இத்தகைய ஒரு பணி அன்றும் சரி இன்றும் சரி இத்தகைய பணி அன்றும் சரி, இனியும் சரி, என்றும் மெதுவாகவே நடைபெறும். வேலை செய்வதுடன் திருப்தி கொள். அனைத்திற்கும் மேலாக உங்களுக்கு நீங்களே உண்மையாக இருக்க வேண்டும். முழுக்க முழுக்க தூய்மையாக, உறுதியாக, மனப்பூர்வமாக இருங்கள். எல்லாம் சரியாகிவிடும். ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் சீடர்களிடம் குறிப்பாக ஒன்றை நீ கவனித்திருக்கலாம். அவர்கள் முழுக்க முழுக்க மனப்பூர்வமான ஈடுபாடு உடையவர்கள். அத்தகைய 100 பேரை உருவாக்கி வளர்த்து இந்தியாவிற்கு வழங்க முடியுமானால் நான் வந்த காரியம் பூர்த்தியாகிவிடும். பூர்ண திருப்தியுடன் நான் மரணத்தை ஏற்பேன். இறைவனுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. முட்டாள்கள் உளறிக் கொண்டிருக்கட்டும். நாம் உதவியை நாடுவதில்லை, புறக்கணிப்பதும் இல்லை. மகோன்னதமான இறைவனின் சேவகர்கள் அல்லவா நாம்? அற்ப மனிதர்களின் சிறு முயற்சிகள் நமது கவனத்தையே கவரக்கூடாது. முன்னேறி போங்கள். பல யுகங்களாக போராடி வருவதன் பயனாகவே குணநலன் பக்குவமடைகிறது. மனம் தளராதீர்கள். உண்மை சொல் எதுவும் ஒருபோதும் அழியாது. அது பலகாலம் குப்பையில் மறைந்து கிடக்கலாம். ஆனால் இன்றோ நாளையோ அது தன்னை வெளிப்படுத்தியே தீரும். உண்மையை அழிக்க முடியாது. தர்மத்தை அழிக்க முடியாது. தூய்மையை அழிக்க முடியாது. உண்மையான மனிதன் ஒருவனை எனக்கு தாருங்கள். கொள்கைக்கு கொள்கை தாவுகின்ற கூட்டங்கள் எனக்கு வேண்டாம். என் மகனே, உறுதியாக பற்றி நில். உனக்கு உதவுவதற்காக யாரையும் லட்சியம் செய்ய வேண்டாம். மனித உதவிகள் அனைத்தையும் விட இறைவன் எல்லையற்ற மடங்கு பெரியவர் அல்லவா? புனிதனாக இரு. இறைவனிடம் நம்பிக்கை வைத்திரு. அவரையே எப்போதும் சார்ந்திரு. நீ சரியான பாதையில் போகிறாய். உன்னை எதுவும் எதிர்த்து நிற்க முடியாது. அடுத்த கடிதத்தில் இன்னும் விரிவாக எழுதுகிறேன். இந்த கோடைக்காலத்தில் ஐரோப்பா போய்விட்டு குளிர்காலத்தின் ஆரம்பத்தில் இந்தியாவிற்கு திரும்பலாம் என்று நினைக்கிறேன். பம்பாயில் இறங்கி முதலில் ராஜபுதனம், அங்கிருந்து கல்கத்தா, பிறகு கப்பலில் சென்னை வரலாம் என்று எண்ணுகிறேன். பேரொளி பொருளே, எங்களுக்கு வழிகாட்டி ஒளிக்கு அழைத்துச் செல்வாய் என்று பிரார்த்தனை செய்வோம். இருளை கிழித்து கொண்டு ஒளிக்கிரணம் ஒன்று வரும். நமக்கு வழிகாட்டி அழைத்துச் செல்வதற்காக கையொன்று நீண்டு வரும். நான் உனக்காக எப்போதும் பிரார்த்தனை செய்கிறேன். நீ எனக்காக பிரார்த்தனை செய். தாழ்த்தப்பட்ட கோடிக்கணக்கான இந்தியர்களுக்காக நாம் ஒவ்வொருவரும் இரவும் பகலும் பிரார்த்தனை செய்வோம். வறுமை, புரோகிதர அராஜகம், கொடுமை இவற்றால் கட்டுண்டு கிடக்கின்ற அவர்களுக்காக இரவும் பகலும் பிரார்த்தனை செய்வோம். உயர்ந்தவர், பணக்காரர் போன்றோரை விட இவர்களுக்கு மதத்தை பிரச்சாரம் செய்வதில்தான் எனக்கு அதிகமாக ஈடுபாடு உள்ளது. நான் வேதாந்தியும் அல்ல, தத்துவ ஞானியும் அல்ல, மகானும் அல்ல. நான் ஓர் ஏழை. ஏழைகளை நேசிக்கிறேன். இந்த நாட்டில் ஏழைகள் என்று கூறப்படுபவரை நான் பார்க்கிறேன். அவர்களுக்காக எத்தனையோ பேர் அக்கறை கொள்கின்றனர். ஆனால் இந்தியாவிலோ நிலைமை எவ்வளவு மாறாக உள்ளது. வறுமையிலும் அறியாமையிலும் நிரந்தரமாக அழுந்தி கிடக்கின்ற 20 கோடி ஆண் பெண்களை பற்றி யார் அக்கறைப்படுகின்றனர்? அவர்களுக்கு விமோச்சனம் எங்கு உள்ளது? அவர்களுக்காக யார்தான் உணர்ச்சி கொள்கின்றனர்? ஒளி பெறவோ கல்வி பெறவோ அவர்களால் முடியாது. அவர்களுக்கு ஒளியை யார் கொண்டு வந்து தருவது? வீடு வீடாக சென்று அவர்களுக்கு கல்வி கொடுப்பது யார்? இந்த மக்களே உன் தெய்வங்கள் ஆகட்டும். இவர்களை பற்றி சிந்தனை செய். இவர்களுக்காக வேலை செய். இவர்களுக்காக இடையறாமல் பிரார்த்தனை செய். இறைவன் உனக்கு வழிகாட்டுவார். யாருடைய இதயம் ஏழைகளுக்காக ரத்தம் பிடிக்கிறதோ அவனையே மகாத்மா என்பேன். இல்லாவிட்டால் அவன் ஒரு துராத்மாவே.
அவர்களின் நன்மைக்கான தொடர்ந்த பிரார்த்தனையில் நாம் நமது சங்கல்பங்களை இணைப்போம். பிறர் அறியாமல், பிறருடைய அனுதாபத்தை பெறாமல், பிறர் நமக்காக ஒரு சொட்டு கண்ணீர் விடாமல், எதையுமே சாதித்து முடிக்காமல் நாம் இறந்து போகலாம். ஆனால் நமது சிந்தனை ஒன்று கூட வீண் போகாது. இன்றோ நாளையோ அது பயன் தரவே செய்யும். எனது இதயம் உணர்ச்சி வசப்பட்டு விம்முகிறது. என்னால் அதை எடுத்து கூற முடியவில்லை. ஆனால் உனக்கு அது புரியும். உன்னால் அதை எண்ணி பார்க்க முடியும். கோடான கோடி மக்கள் பசியிலும் அறியாமையிலும் மூழ்கியிருக்கின்றனர். அவர்களுடைய செலவில் கல்வி பெற்றுக்கொண்டு அவர்களுக்காக ஒரு சிறிதும் கவலைப்படாமல் இருக்கும் ஒவ்வொருவனையும் நான் துரோகி என்றே சொல்வேன். ஏழைகளை கசக்கி பிழிந்து பெற்ற செல்வத்தை எல்லாம் வைத்துக்கொண்டு சொகுசாக உடுத்தி மினுக்காக உதவுகின்றனர். பசியால் வாடி காட்டுமிராண்டிகளை விட உயர்ந்தவர்கள் என இப்போது கூற முடியாதவாறு உள்ள அந்த 20 கோடி மக்களுக்கும் எதுவும் செய்யாத வரையில் அவர்களை வெறும் பதர்கள் என்றே நான் சொல்வேன். சகோதரர்களே, நாம் ஏழைகள், நாம் வெறும் பூஜ்ஜியங்கள். ஆனால் அத்தகையோரே எப்போதும் இறைவனின் கருவிகளாக இருந்து வந்துள்ளனர். இறைவன் உங்கள் அனைவருக்கும் அருள்வாராக. அன்புடன் விவேகானந்தா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. இந்த கடிதம் மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நாம் வந்து எந்த விஷயம் செஞ்சாலும் அதில் வந்து உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து நீ செய்கிற நல்லது வந்து வெளியில் தெரியல அப்படின்னா கூட என்றைக்காவது ஒரு நாள் வந்து கண்டிப்பாக அந்த நல்ல விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக நம்மளுடைய உழைப்பை தான் கொடுக்கணுமே ஒழிஞ்சு அதுக்கு உண்டான பலனையும் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் நிறையா தடவை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நாமளும் நம்மளுடைய உழைப்பை கொடுப்போம், பலன்களை எதுவுமே எதிர்பார்க்காம செஞ்சிடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.